மற்றும் கரூர் உள்ளிட்ட இடங்களில் தான் இருக்கின்றார்கள். வரக்கூடிய தொண்டர்களை கட்டுப்படுத்த அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கின்றது. ஏற்கனவே அந்த கருத்துக்களை எல்லாம் தொடர்ந்து சமூக வலைதளங்களிலே பலரும் பதிவிட நாம் பார்க்க முடிகின்றது. விஜய் களத்தில் செல்லவில்லை, விஜய் தன்னுடைய வீட்டில் இருந்து அரசியல் செய்கின்றார் என்றெல்லாம் சொல்லப்பட்ட காலகட்டத்தில் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்தின் மாநில நிர்வாகிகளாக இருந்தவர்கள் விஜய் வருவது ஒரு மிகப்பெரிய சவால் எங்களுக்கு, விஜயை பத்திரமாக அழைத்து வந்து அந்த கூட்டத்தில் கட்டுப்படுத்தி அவரை பத்திரமாக அழைத்து செல்வதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால். அதற்காகத்தான் நாங்கள் பயந்து கொண்டிருக்கோமே தவிர நாங்கள் தான் விஜய் பெரிய அளவிலே உடனடியாக அழைத்து வந்து விட வேண்டாம் என்று அதற்கான முன் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்ன தேதியிலே அது எல்லோரும் ஏற்கப்பட்டதா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த விஜய்க்காக வரக்கூடிய கூட்டம், அதன் பிறகு விஜய்க்காக செய்யப்படக்கூடிய காவல்துறையினருடைய ஏற்பாடுகள் என்ன என்பதையெல்லாம் பார்த்தறிந்த பிறகு அது உண்மைதான் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அளவு விஜய் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடப்பதற்கு அவருக்கு மூன்று நான்கு மணி நேரங்கள் ஆகின்றன. அந்த அளவுக்கு ஒவ்வொரு கிராமங்களிலும் ஏராளமானவர்கள் வந்து நின்று விஜய் கழக தலைவர் விஜயினுடைய இந்த வருகை என்பது தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இரண்டு முக்கிய கட்சிகளுக்கு இடையிலான என்பதையும் கடந்து செல்லக்கூடிய விதமாக அவர் ஒரு முக்கியமான போட்டியை ஏற்படுத்தி இருக்கின்றார்.
நீங்கள் பேசும்.
உங்க விஜய் நான் வரேன்.
மக்கள்
சூழ்நிலையிலே காலை முதல் இரவு வரை இரண்டு நகரங்களிலே அவர் பேசி முடிப்பதற்கு ஆகின்றது. அவர்கள் தூரம் விஜய் செல்லக்கூடிய வழிகளிலே அவருக்கு வரவேற்பு வழங்குகின்றார்கள். அந்த அடிப்படையிலே இன்று நாமக்கல் செல்லக்கூடிய விஜய்க்கும் ஏராளமான வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. திருச்சியிலிருந்து முசிறி தொட்டியம் வழியாக நாமக்கலை சென்றடையக்கூடிய விஜய்க்கு ஒவ்வொரு கிராமங்களிலும் வரக்கூடிய வழிகளிலே ஏராளமானோர் வரவேற்பு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். தவெக தலைவர் விஜய் செல்லக்கூடிய வழியிலே உள்ளிட்ட நகரங்களுக்கு விஜயனுடைய பயணம் அமைந்திருந்த பொழுது வழியெங்கும் மக்கள் வெள்ளமாக காணப்பட்டு அவருக்கான உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. அதே போன்று திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் நகரங்களுக்கு சென்ற பொழுது அவருக்கு உற்சாகமான ஒரு வரவேற்பு வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் தற்பொழுதும் நாமக்கல் மற்றும் கரூர் நகரங்களிலே விஜயை வரவேற்பதற்காக அவருடைய ஆதரவாளர்கள் காத்து நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். பத்து மணிக்கு மேல்தான் விஜய் நாமக்கல் நகரத்திற்கு வருவார், பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்பது தெரிந்தும் கூட அதிகாலை ஐந்து மணி முதலே அங்கு ஆயிரக்கணக்கிலே தொண்டர்கள் சேரத் தொடங்கியிருந்தார்கள். தற்பொழுது ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அந்த இடத்தில் குவிந்திருக்கக்கூடிய காட்சிகளை காண முடிகின்றது. இது மட்டுமல்ல, நாமக்கலில் உரையாற்றி முடித்த பிறகுதான் விஜய் கரூரில் உரையாற்றுவார். ஆனாலும் கூட கரூரிலும் இப்பொழுது அதிகப்படியான கூட்டம் இருப்பதை காண முடிகின்றது. வழக்கமாக அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது என்னென்ன பாரம்பரியங்கள் இருக்குமோ அவை அனைத்தும் மாற்றப்பட்டிருக்கின்றன. தவெக தலைவர் விஜயினுடைய தேர்தல் பரப்புரையை பார்ப்பதற்காக வரக்கூடியவர்கள் தொண்டர்களாக இருக்கின்றார்கள். நாற்பது வயதை கடந்தவர்களை காட்டிலும் இருபது வயதில் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. இது தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே ஒரு புதுமையான அரசியல் மாற்றத்தை உண்டு செய்யக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் காலங்காலமாக இருமுனை போட்டி என்பது வலிமையாக இருந்த தமிழகத்திலே ஒரு வலிமைப்பட்ட மும்முனை போட்டியை விஜய் ஏற்படுத்துகின்றாரோ என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயினுடைய தேர்தல் சுற்றுப்பயணங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே மாநாடு நடத்துகின்ற பொழுது அவருக்கு லட்சக்கணக்கிலே தொண்டர்கள் குவிந்திருந்தார்கள். அது மாநாடு எனும் பொழுது தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து தொண்டர்கள் வருவார்கள். விஜய் போன்ற ஒரு முன்னணி திரைப்பட நடிகர்களுக்கும் மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்களும் தொண்டர்களாக அந்த மாநாட்டிலே பங்கேற்றுக் கொள்வார்கள். எனவே லட்சக்கணக்கில் கூட்டம் கூடியதில் என்ன ஆச்சரியம் என்றெல்லாம் எதிர்கட்சிகள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதாவது விஜய் விமர்சிக்கக்கூடிய கட்சிகள். அதையும் கடந்து தற்பொழுது சுற்றுப்பயணத்திற்கு சென்றாலும் விஜய் நாமக்கல் செல்லாலும் கரூர் செல்கின்றார். இன்று இதே போன்று ஏற்கனவே பல்வேறு நகரங்களுக்கு சென்றிருந்தால் நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட இடங்களுக்கும், அதே போன்று திருச்சி, அரியலூர், குன்னம், பெரம்பலூர் உள்ளிட்ட நகரங்களையும் கொண்டு செல்லக்கூடிய வகையிலே சுற்றுப்பயணங்களை எல்லாம் மேற்கொண்டிருந்தார். ஒவ்வொரு நகரத்திலும் அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் பல்லாயிரக்கணக்கிலே திரளுகின்றார்கள். எனவே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயினுடைய இந்த வருகை அரசியல் களத்திலே ஒரு மிக முக்கியமான பேசுபொருளாகி இருக்கின்றது. விஜய் இருக்கக்கூடிய அந்த காரை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த லெக்சஸ் காருக்குள் தான் விஜய் அமர்ந்திருக்கின்றார். உற்சாகத்தோடு விஜய் இன்றும் தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கின்றார். வழக்கம் போன்று இன்றும் சென்னை விமான நிலையத்தில் இன்னும் சற்று நேரத்தில் விஜய் இறங்கியவுடன் அங்கே உற்சாகமாக கையை அசைத்துவிட்டு தன்னுடைய தனி விமான அனைத்தையும் நேரலையிலே நாம் வழங்கி இருக்கின்றோம். அஹ் விஜய் இன்னும் அஹ், சில நிமிடங்களிலே சென்னை விமான நிலையத்தை சென்றடைய இருக்கின்றார். விஜய் வாகனம் செல்லக்கூடிய சூழ்நிலையில் அந்த பகுதியில் வரக்கூடிய இளைஞர்களும் விஜயனுடைய வாகனத்தை பார்த்தவுடன் ஆர்வத்தோடு வரக்கூடிய அந்த காட்சிகளை காணுகின்றோம். அஹ் மற்றொரு பக்கம் நாமக்கல் நகரத்திலே விஜய் உரையாற்றி இருக்கின்ற அந்த திடலில் ஏராளமானவர்கள் குவிந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. அஹ் வழக்கம் போன்று நாமக்கல்லிலும் கூட இந்த முறை அஹ்,